வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. MAS Rainman இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் ஃபோர்காஸ்டிங் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அதன் அரசார் அறிவுரைகளை பின்பற்றுங்கள். ஸோ இன்றைய வானிலை அறிவிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேரும் பண்ணிடுங்க. ஸோ இன்றைய வானிலை நிகழ்வில் மிக முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, காற்றின் அமைப்பு. ஒரு மெல்லிய வளிமண்டல மேலடுக்கு கீழடுக்குற சுழற்சி இருக்கக்கூடியது மன்னார் வளைகுடால தொடர்ந்து நீடிக்குது. அதன் காரணமாக காற்றின் குவிதல் உட்புற மாவட்டங்களான நாகர்கோவில், கன்னியாகுமரி, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் நிலவுகிறது. அதே நேரத்தில் காற்றின் குவிதல் காரணமாக கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவின் ஒரு சில பகுதிகளில் இன்று வெப்பச்சலன மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இன்றைய அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரையிலும் இப்பவே பார்த்துருப்பீங்க. தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் டெல்டா மாவட்டங்கள், Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் இந்த மாவட்டங்கள், ஈரோடு, கோவை மற்றும் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில், கடலோர மாவட்டங்களில் இன்று இயல்பை விட 2 அல்லது 3 டிகிரி வரையிலும் அதிகபட்ச வெப்பநிலை விலகி பதிவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வெஸ்ட் கோஸ்ட்ல கேரளாவிலையும் இந்த அதிகபட்ச வெப்பநிலை கர்நாடகா, ராயலசீமா ஆகிய பகுதிகளிலும் 2 டிகிரிகள் அல்லது 3 டிகிரி வரையிலும் உயர்ந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. மத்திய இந்தியா, வட இந்திய பெரும்பாலான பகுதிகளில் வெப்பநிலை 2 முதல் 4 டிகிரி, சில பகுதிகளில் 5 டிகிரி விலகியும் அதிகபட்சமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த 24 மணி நேரத்துக்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, தென்காசியின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாஞ்சோலை அந்த பகுதிகள் மற்றும் தென்காசியின் ஒரு சில பகுதிகள் மிதமானது முதல் கனமழையும், வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழையும் பதிவாக வாய்ப்பு. மற்ற ஏனைய டெல்டா கடலூர், நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதிகள் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கையின் கடலோர மாவட்டங்கள், ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் நேற்று மாதிரி ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல், மதுரை மேற்கு பகுதிகள், திருப்பூர், கோவை மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். தருமபுரி மாவட்டத்தின் சேலம் மற்றும் கரூர், நாமக்கல்ல உட்புற பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் மட்டுமே இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏனைய கேரள பகுதிகள், கர்நாடகத்தின் தட்சிண கன்னடா, உடுப்பி, சிக்மகளூர் ஆகிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்பு. சதாரா, கொல்லாப்பூர் வரையிலும் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா பகுதிகள், கர்நாடகத்தின் ஏனைய கரவள்ளி பகுதிகள், கடலோர மாவட்டங்களில் இன்று இடிமழை பதிவாவதற்கான சாத்தியக்கூறுகளும், வட ஆந்திர பகுதிகள் சில பகுதிகளிலேயும் இன்று பதிவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி தமிழகத்தில் ஒரு வறண்ட வானிலையை தொடர்ந்து நிலவுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ Chennai உள்பட பல பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை.
ஸோ இந்த வானிலை அறிக்கை உங்களுக்கு மிக தெளிவான விவரங்களை கொடுத்துருக்கோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் நோட் பண்ணிக்கோங்க, எனேபிள் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க. Bye, see you, have a nice day.